சன்மார்க்க அன்பர்கள், பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஆறாம் திருமுறையிலே நூற்றி பன்னிரெண்டாவது பதிகம் மெய்யருள் வியப்பில் முப்பத்தி ஆறு பாடல்களை பாடியிருக்கின்றேன். இன்று முப்பத்தி ஏழாவது பாடலிலிருந்து நான்கு பாடல் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மயங்குந்தோறும் உள்ளும் புறத்தும் மயக்கம் நீக்கியே மகிழ்விக்கின்றாய் ஒரு கால் ஊன்றி ஒரு கால் தூக்கியே. உயங்கு மலங்கள் ஐந்தும் பசையற்று ஒளிந்து வெந்ததே. உன் பேரருட்பொற்ஜோதி வாய்க்கும் தருணம் வந்ததே. எனக்கும் நின்னை போல நுதற்கண் ஈந்தும் அதனையே எரிப்பித்தாய் பின் எழுப்பி கொடுத்தாய் அருவம் அதனையே. சினக்கும் கூற்றை உதைப்பித்து ஒழித்து சிதைவு மாற்றியே. தேவர் கற்பம் பலவும் காண செய்தாய் போற்றியே. கள்ளம் அறியேன் நின்னால் கண்ட காட்சி ஒன்றுமே. கருத்தில் உள்ளது வேறோர் விடயம் காணேன் என்றுமே. உள்ளது உரைக்கின்றேன் நின் அடிமேலாணை முன்னையே. உள்ளே விளங்கி காண்கின்றாய் கிங்கு ஒளிப்பது என்னையே. என்னை அடிமை கொண்டாய் நானும் நினக்கு நல்லனோ. எல்லாம் வல்ல தலைவா நினக்கு நல்ல நல்லனோ. முன்னை வினைகள் அனைத்தும் நீக்கி அமுதம் ஊட்டியே. மூவர்க்கு அரிய நிலையில் வைத்தாய் என்னை நாட்டியே. மூவர்க்கு அரிய நிலையில் வைத்தாய் என்னை நாட்டியே.
எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ? இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ? திருச்சிற்றம்பலம்.